தமிழ்நாடு முழுவதும் கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டிற்கும் எதிராக உள்ள கோலிவ் எனப்படும் இருபாலர் தங்கும் விடுதிகளை தடை செய்ய வேண்டும் என தமிழ்நாடு ஐடி விடுதி மற்றும் தங்கும் விடுதி உரிமையாளர் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு ஐடி விடுதி மற்றும் தங்கும் விடுதி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் லயன் சீதாராமன் கூறும்போது, விடுதிகள் எல்லாம் வணிக கட்டிடங்கள் அல்ல என கூறிய சென்னை உயர்நீதிமன்றம், விடுதிகள் வணிக கட்டிடங்களுக்கான சொத்து வரி செலுத்தும் உத்தரவை ரத்து செய்துள்ளதற்கு தனது சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொண்டார். காலையில் பணிக்கு சென்று மாலையில் விடுதிக்கு திரும்பி அடிப்படை தேவைகளுக்கு மட்டும் மின்சாரத்தையும் குடிநீரையும் பயன்படுத்தும் விடுதிகளுக்கு வணிக வரியாக இல்லாமல் வீடுகளுக்கான வரியாக மாற்றியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். பெரும் பங்களாக்களில் ஆடம்பரத்திற்காக பயன்படுத்தும் மின்சாரத்திற்கு இல்லங்களுக்கான வரியாகவும், ஒரு நிறுவனத்தில் குறைந்த ஊதியத்தில் பணிபுரியும் எளிய குடும்பத்து வாரிசுகள் விடுதிகளில் அடிப்படை தேவைகளுக்காக பயன்படும் மின்சாரத்திற்கு வணிகத்திற்கான மின்கட்டணமாக இருந்ததாக தெரிவித்த அவர், தற்போது அவை இல்லங்களுக்கான மின்கட்டணமாக மாற்றப்பட்டுள்ளது. இதன் மூலம் பெரும் தொகையை எளிய வீட்டு பிள்ளைகள் சேமிப்பார்கள் என கூறினார். தமிழ்நாடு முழுவதும் கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டிற்கும் எதிராக உள்ள கோலிவ் எனப்படும் இருபாலர் தங்கும் விடுதிகளை தடை செய்ய வேண்டும் என தெரிவித்தார். மேலும் சிறு விடுதிகளுக்கு சான்று பெறுவதில் விலக்களிக்க வேண்டும் என கூறினார்.
தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச் சங்கம் மாநில தலைவர் லயன் ஏ சீதாராமன். நேற்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஏழை எளிய நடுத்தர கிராமப்புற விவசாய கூலி தொழிலாளர்களின் வாரிசுகள் வாழ்க்கையில் ஏற்றம் பெறும் விதமாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை, தீர்ப்பை மரியாதைக்குரிய மேதகு நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி ஐயா அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இருபத்தையாயிரம் மகளிர் மற்றும் ஆடவர் தங்கும் விடுதி உரிமையாளர்கள், அந்த விடுதிகளிலே தங்கியிருக்கக்கூடிய இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள், இளம் பெண்கள், அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு கோடி பேர்கள் சார்பாக வாழ்நாள் கடமையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயம் எளிமை ஆளுமை என்ற மகப்பா மகத்தான திட்டத்தை அளித்து விடுதிகள் சிறப்பாக செயல்பட்டால்தான் இளைய பாரதம் இனிய பாரதமாக இருக்கும் என்று நம்பி எளிமை ஆளுமை என்ற திட்டத்தை வகுத்து கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நல்ல தருணத்திலே எங்கள் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன் இந்த தீர்ப்பு வந்தது? இந்த தீர்ப்பினால் யாருக்கு என்ன பலன்? இதனுடைய வரலாறு என்ன?
மரியாதைக்குரிய மேதகு நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதமே ஜிஎஸ்டியிலிருந்து எங்களுக்கு விலக்கை பெற்றுக் கொடுத்தார். அவர் ஜிஎஸ்டி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜிஎஸ்டியிலிருந்து அவர் விலக்கை பெற்றுக் கொடுத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்ஜெட்டில் மரியாதைக்குரிய மத்திய பினான்ஸ் மினிஸ்டர் நிதியமைச்சர் அவர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய விடுதிகளில் மாதம் இருபதனாயிரம் வரைக்கும் பெற்றுக்கொண்டால் கூட அவர்களுக்கு ஜிஎஸ்டியில் வரமாட்டார்கள், இது சர்வீஸ் என்று சொன்னார்கள். அதுக்கு அடுத்து என்ன நடந்தது என்றால், நாங்கள் ஒரு ஏழு எட்டு வருஷமாக பல்வேறு விதமான கடிதங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களுக்கும் நாங்கள் ரெகுலராக கடிதங்களை அனுப்பி கொண்டிருந்தோம். இதை அனுப்பி கொண்டிருந்த காலகட்டத்திலேயே எங்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் அனைத்து உதவிகளையும் செய்வதாக உறுதி அளித்தார்கள். எங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் வந்தது, எல்லாத்தையும் பண்ணிடலாம், நல்லா பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தது. அவர்கள் தமிழ்நாடு அரசாங்கம் விடுதி உரிமையாளர்களுக்கு அனைத்து நல்ல சேவைகளையும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லுகிறோம். இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் என்ன நடந்தது என்றால், ஏன் ஃபயர் லைசன்ஸோ ஃபுட் லைசன்ஸோ ஏன் இந்த இந்த சட்டம் வருவதற்கான காரணம் என்ன? விடுதிகளின் கட்டிடங்கள் பப்ளிக் பில்டிங் வணிக பில்டிங்களாக இல்லாமல் ஏன் இல்லங்களுக்கான ரெசிடென்சியல் டோலிங்காக மாற்றப்பட வேண்டும்? விடுதிகளுக்கு தரப்படக்கூடிய மின்சாரம் ஏன் வணிக டாரிஃபாக இல்லாமல் டொமஸ்டிக்காக மாற்றப்பட வேண்டும்? விடுதிகளுக்காக கொடுக்கப்படும் குடிநீர் ஏன் வணிக வரியாக இல்லாமல் இல்லங்களுக்கான வரியாக மாற்றப்பட வேண்டும்? இதற்கு இரண்டு மூன்று காரணங்கள் உண்டு. முதல் காரணம், ஒரு விடுதியிலே தங்கியிருக்கக்கூடிய இன்மேட் என்பவர்கள் காலை எட்டு முப்பது மணிக்கெல்லாம் ரெடியாகி காலையில சாப்பிட்டுட்டு மத்தியான சாப்பாடு கட்டிக்கிட்டு ஆபீஸ் போயிடுவாங்க. ஆபீஸ் போயிட்டு நைட்டு வந்து ஒன்பது பத்து மணிக்கு வருவாங்க. பத்து மணிக்கு வந்து படுத்துட்டு திரும்ப மார்னிங் வந்து எட்டு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு போயிடுவாங்க. வாரத்துக்கு ஒரு முறை வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுவாங்க. வாரத்துக்கு ஒரு முறை தான் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுவாங்க. இந்த அளவு குறைந்தபட்ச அடிப்படை தேவைகளுக்காக மட்டுமே மின்சாரத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் விடுதியிலே தங்கி இருக்கக்கூடியவர்கள்.
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் சங்கத்தின் பொதுச் செயலாளர், பொருளாளர் மற்றும் துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.